ஏமாமா, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்பு இலவசமா தானே கிடைச்சிட்டு இருந்தது.
என்ன? ஆமா,
ஆனா இந்த காலத்துல காசு கொடுத்தாதான் படிப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் யார் காரணம்?
எல்லாம் உன்ன மாதிரி ஆளுங்க தான் காரணம்.
என்னது, என்ன மாதிரி ஆளுங்களா? அதை எப்படி சொல்ற?
நம்ம பசங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்காம எதுக்கு பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்தன?
என்ன நீ இப்படி கேட்ட? உங்க சொந்தக்காரங்க, எங்க சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லா பசங்களும் பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. நம்ம பசங்க மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா நம்ம கௌரவம் என்னத்துக்கு ஆகுறது?
இந்த கௌரவம் தான் படிப்பு காசு கொடுத்து வாங்குற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. என்னடி சமைக்கலையா? உட்காந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்க.
சரி, இந்த வாரத்துல ஒரு நாள் குடிக்கிறவங்கள என்ன சொல்லுவாங்க?
நான் என்ன கேட்டிருக்கேன், நீ என்னடி சொல்லிட்டு இருக்க?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு முதல்ல.
சரி கேளு.
வாரத்துல ஒரு நாள் மட்டும் குடிக்கிறவங்கள என்ன சொல்லுவாங்க?
சோசியல் ட்ரிங்கர்னு சொல்லுவாங்க,
மாசத்துல ஒரு நாள் குடிக்கிறவங்கள?
ஒகேஷ்னல் ட்ரிங்கர்னு சொல்லுவாங்க,
மாசம் ஃபுல்லா குடிக்கிறவங்கள?
குடிகாரன்னு சொல்லுவாங்க,
அப்ப மாசம் பூரா சமைக்கிறவங்கள?
சமையல்
சொல்லு சொல்லு, சொல்ல வேண்டியது முழுசா சொல்லு. சொல்லு, டக்குன்னு சொல்லு.
நீ உட்காந்து ஃபோன் பண்ணிட்டு நானே போய் சமைக்கிறேன், சரியா?
ம்.
அப்பா, புண்ணியம் பண்ணவங்களை என்னன்னுப்பா சொல்லுவாங்க?
அன்மேரிடுன்னு சொல்லுவாங்கப்பா.
அப்போ நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த புண்ணியமும் பண்ணலையாப்பா?
ஏண்டி எப்பத்தாலும் ஏதாவது தின்னுட்டே இரு.
ஆமாம்மா, இந்த சின்ன வயசுல எல்லாருக்கும் லட்சியம்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த மாதிரி உனக்கும் ஏதாவது லட்சியம் இருந்துச்சா என்ன?
ம் ம் இருந்துச்சு.
அப்படியா? என்ன லட்சியம்?
நல்லா படித்து முடிச்சு நல்ல வேலையில் சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த கஷ்டப்படுற ஏழைகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன்.
ஆ ஆ அப்புறம்?
எங்க படித்து முடிச்சதுக்கு அப்புறம் தெரியுது என்ன காப்பாற்றிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
ம்.
ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
நீ எந்த ஹெல்ப்பும் பண்ணாத, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஆ, என்ன கேள்வி?
இந்த ஆண்கள் தைரியசாலியா இல்ல பெண்கள் தைரியசாலியா?
கல்யாணத்துக்கு முன்னாடியா கல்யாணத்துக்கு பின்னாடியா?
அது என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு பின்னாடி?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஆண்கள் தைரியசாலி தான்.
அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம்?
இந்த ஆண்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த பெண்களை வந்து கல்யாணம் பண்ணி வாழ்றதுக்கே தனி தைரியம் வேணும்னு. அட போமா அந்த பக்கம் வந்துட்டேன் காலங்காத்தாலேயே, சாப்பாடு இல்லை ஒன்றும் இல்லை.
அட எருமாடு, ஒழுங்கா பாரு, நான் தான் உன் பொண்டாட்டி.
அட ஆமாம், என் பொண்டாட்டி தான். சாரி, ஃபோன் பேசிட்டு வந்து சடனாக பார்த்தோன்னா அசல் பிச்சைக்காரனே நினச்சிட்டேன்.
என்னை பார்த்தா உனக்கு பிச்சைக்கார மாதிரி தெரியுதா?
ஏன் மாமா, நம்ம தான் இவ்வளோ கஷ்டத்துல இருக்கோமே, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்கலாம்ல?
என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கடவுள்கிட்ட வரம் கேட்ட மாதிரி எத்தனை டைம் கேட்டாலும் கண்டுக்கவே மாட்டாங்க.
மாமா, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் ஜிபே பண்ணிவிடு.
10,000 எதுக்கு?
ஆ, எனக்கு மேக்கப் போடுறதுக்கு.
இந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கே வெறும் 3000 ரூபாய் தான் ஆச்சு.
எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. எத்தனை நாளா நடக்குதுன்னு தெரியல. எனக்கு திட்டுத்தனம் என் கையில மாட்டணும். இங்கதான் இங்கதான் இருக்கேன் இன்னைக்கு என்கிட்ட.
என்னடி ஆச்சு உனக்கு? எப்படி இப்போ நடிச்ச?
கீழே இருக்கிறவங்களுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
கீழே இருக்கிறவனுக்கு எனக்கு என்னடி சம்மந்தம்?
அவ ஒரு மாசமா வேலைக்கு போகல. ஏன்டி ஒரு மாசமா வேலைக்கு போகலையே, வாடகை எப்படி கட்டுவேன்னு சொல்லி கேட்டா எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவேன்னு சொல்றான். அப்ப உனக்கும் அவளுக்கு என்ன சம்பந்தம்? ஹே கூகுள், என் புருஷனை எப்படி கைக்குள்ள போட்டுக்கிறது?